டொனால்ட் ட்ராம்பின் நியூ பொருளாதார நடவடிக்கையால் டாலர் சிட்டி என்று அழைக்கப்படும் திருப்பூருக்கு பெரிய வரப்பிரசாதம் கிடைக்கப் போகிறது. அமெரிக்க உற்பத்தி செலவு அதிகரிக்கிறது. சீனாவுக்கு விதிக்கப்படும் அதிக சுங்க வரிகள். இந்தியாவின் தயாரிப்பு மையங்களுக்கே அதிக வாய்ப்புகள் வரும். திருப்பூருக்கு ஜாக்பாட் எப்படி? உள்நாட்டு உற்பத்தி முக்கியத்துவம். ட்ராம்ப் அமெரிக்க உற்பத்தியை ஊக்குவிக்க முயல்கிறார். ஆனால், உற்பத்தி செலவு அதிகரிப்பதால் பல நிறுவனங்கள் இந்தியா மற்றும் திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு தங்கள் வாய்ப்புகளை மாற்றுவார்கள். சுங்கவரி உயர்வு. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் ஆடைகளுக்கு உயர்ந்த சுங்க வரிகள் விதிக்கப்படும். இதனால் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியா, வியட்நாம், பங்களாதேஷ் போன்ற நாடுகளிடம் ஆர்டர்களை அளிக்க ஆரம்பிக்கலாம். இதில் திருப்பூர் முக்கிய பங்கு பெறும். முதலீடுகள் அதிகரிக்கும். இந்தியா ஏற்கனவே உலகின் இரண்டாவது பெரிய ஆடை தொழில் மையம். இதனால் திருப்பூர், கரூர், ஈரோடு போன்ற இடங்களில் புதிய தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் என்ன நடக்கும்? திருப்பூரின் ஏற்றுமதி வர்த்தகம் அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்தியாவின் ஆடை தொழில் உலகளவில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடையும். இந்த மாற்றம் திருப்பூரை வேறு லெவலுக்கு அழைச்சி செல்லுமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.